இன்றைக்கி திருச்சியிலேருந்து சென்னைக்கு ட்ரெயினில் நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போகக்கூடிய ஒரு ட்ரெயினை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த Trichy ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப அழகாக இருக்கும். நிறையா கடைகள் இருக்குது, ஏடிஎம் மிஷின் இருக்குது, பேட்ரி கார் இருக்குது. அதே மாதிரி வந்து பயணிகளுக்கு தேவையான தகவல்களை சொல்லக்கூடிய உதவி மையம் இருக்குது, டிஸ்பிளே இருக்குது. இந்த Trichy ரயில்வே ஸ்டேஷனில் முதல் பிளாட்ஃபார்மில் நம்ம வந்தோம் அப்படின்னா மற்ற பிளாட்ஃபார்முக்கு போகக்கூடிய அண்டர் கிரவுண்டு அதில் இருக்குது. மேலோடி ஏறி போகிறதுக்கு பாலமும் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ட்ரெயினில் வந்து அப்பர் கிளாஸ் நம்ம டிக்கெட் எடுத்திருந்தோம்னா, ஏசியில் டிக்கெட் எடுத்திருந்தோம்னா இந்த மாதிரி ஒரு வெயிட்டிங் ஹால் இருக்குது, ஃப்ரீயாக நம்ம தங்கிடலாம். அது இல்லாமல் வேறு எந்த ட்ரெயினில் நம்ம டிக்கெட் புக் பண்ணியிருந்தாலும் காசு கொடுத்து போகிறது மாதிரி இந்த ஒரு ஏசி வெயிட்டிங் ஹால் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கு. ஆண்களுக்கு தனித்தனியாக பாத்ரூமு, உட்காந்து எழுதுறதுக்கு டேபிளு, பேபிஸை ஃபீட் பண்ணுறதுக்காக வேண்டி உள்ள ரூமு, நல்ல அருமையான சேரு போட்டிருக்காங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே ஒரு மணி நேரம் இருந்தோன்னா பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த ட்ரெயினில் வந்து தீன் தயாளு கோச் அப்படின்னு இருக்குது. இதில் நம்ம வந்து ரிசர்வேஷன் இல்லாமலே ஏறி போகலாம். நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. சீட்ஸ்லாம் ரொம்ப அழகாகவே இருக்குது. ஆரம்ப காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம ரயில்வேயில் வந்து மரக்கட்டையில் இருக்கும், உட்காந்தா வலிச்சுக்கிட்டே இருக்கும் போகிறதுக்கு. ஆனால் இப்போ நல்லா குஷனோட அருமையான சீட்டோட போட்டிருக்காங்க. மேலே லக்கேஜ் வைக்கிற இடத்துல கூட சிலர் வந்து படுத்துட்டு போயிடுறாங்க. அதேமாதிரி செகண்ட் கிளாஸ் அப்படின்னு ஒரு கோச் இருக்கும். அதுவும் முன்னாடி வந்து சீட்டிங்காண்டி வச்சுருந்தாங்க. இப்போ அதான் அன்ரிசர்வ்டு தான். முன்பதிவு செய்யலைன்னா நம்ம இதில் வந்துக்கலாம். ஸோ நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். அதுக்கு அடுத்தது ஸ்லீப்பர் கிளாஸ் அப்படின்னு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோச்சில் வந்து எழுபத்தி ரெண்டு பெர்த் இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து மூணு பெர்த்து, ஒன்றுக்கு மேலே ஒன்று அப்படி மூணு பெர்த் இருக்கும். சைடில் வந்து ரெண்டு பெர்த் இருக்கும். மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் ஒரு கோச்சில் தூங்கலாம். இதுக்கு வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து எஸ்ஸில் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேர்ட் ஏசி ஸ்லீப்பர் அப்படின்னு இருக்குது. அது வந்து பி அப்படிங்கிற மாதிரி கோச்சில் ஆரம்பிப்பாங்க. அதுவும் வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் மாதிரி தான். இந்த பக்கம் மூணு மூணு பேர் தூங்குற மாதிரி இருக்கும். வலது பக்கம் சைடில் ரெண்டு பேர் தூங்குற மாதிரி, கிளை மேலே தூங்குற மாதிரி இருக்கும். இதுவும் எழுபத்தி ரெண்டு பேர் தான் இந்த இதுலேயும் இருக்குது. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா ஸ்லீப்பருக்கும் தேர்ட் ஏசிக்கும் இதில் வந்து ஏசி இருக்குது. ப்ளஸ் வந்து எல்லாருக்கும் படுக்கிறதுக்கு ஒரு தலையணை, ரெண்டு பெட்ஷீட்டு, ஒரு பிளாங்கெட்டு இதெல்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் சௌகரியமாக இதில் தூங்கலாம். இதுக்கு வந்து அறநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த சீட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஏசி அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. இதில் ஐம்பத்தி ரெண்டு, ஒரு கோச்சில் வந்து ஐம்பத்தி ரெண்டு இருக்கும். தேர்ட் ஏசிலேருந்து செகண்ட் ஏசி என்ன டிஃப்ரென்ஸு அப்படின்னா, இதில் வந்து மூணு சீட்டுக்கு பதில் ரெண்டு சீட் இருக்கும். கீழே கீழே ஒன்று, மேலே ஒன்று. அதுமாதிரி இந்த பக்கம் நாலு சீட்டு, சைடில் ரெண்டு சீட் இருக்கும். ஸோ தேர்ட் ஏசியில் வந்து ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு போகணுன்னு நினச்சா முடியாது, மூணு பேரும் ஒன்றா படுக்கணும். உட்காருன்னு நினச்சா மூணு பேரும் எந்திரிச்சு உட்காந்து தான் போக முடியும். இதில் அப்படி இல்லை, ஒருத்தர் படுத்திருக்கும்போது இன்னொருத்தர் உட்காருன்னா உட்காந்துக்கிடலாம். ஸோ அந்த மாதிரி வசதி உள்ளது. ஆனால் தேர்ட் ஏசி மாதிரி சைட்லேயும் இதில் ரெண்டு சீட்டு தான் இருக்கும். அதுமாதிரி எல்லா கோச்லேயும் வந்து இந்தியன் கிளாஸெட்டும் இருக்குது, வெஸ்டர்ன் கிளாஸெட்டும் இருக்குது. ரொம்ப நீட்டாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கேர்டேக் பண்ணுறதுக்காண்டி ஒருத்தர் இருப்பார். அவருக்கு தங்குறதுக்கும் ஒரு பெட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அட்டெண்டருக்கு ரொம்ப பாதுகாப்பாக வந்து நம்ம ரயில்வே வந்து பயணிகளை கூட்டிகிட்டு போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஏசி, இதில் ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு பேர் பதினஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் வந்து மொத்தம் இருபத்தி நாலு பேர் படுக்கலாம். இது உள்ள என்ன இதுன்னா செகண்ட் ஏசியை விட இது கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். எல்லாமே தனித்தனி ரூமாக இருக்கும். ஸோ ஒரு ரூமில் நாலு பேர் தங்குற மாதிரி இருக்கும். அந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு ரெண்டு பேர் தங்குற மாதிரி குபே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வசதியோடு இருக்கும். கதவை உள்ளே இருந்து நம்ம பூட்டிக்கிடலாம், நல்லா சேஃபாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணுறாங்க. செகண்ட் ஏசியில் கர்டன் மட்டும் தான் போட்டிருப்பாங்க, ப்ரைவேசிக்கு நம்ம இழுத்து விட்டுக்கிடலாம். ஆனால் ஃபஸ்ட் ஏசியில் வந்து டோர் இருக்கும், நம்ம வந்து உள்பக்கமாக போட்டுட்டு நம்ம ஃப்ரீயாக தூங்கணுன்னா தூங்கலாம். ஸோ அந்த வசதி ஏற்படுத்துறதுனால தான் இந்த மாதிரி ரேட்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ இப்போ இந்த ட்ரெயினில் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போகக்கூடிய ஆளும் இதில் வந்துட்டுருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சு ரூபாய் பதினஞ்சு ரூபாய்க்கு போகக்கூடிய ஆட்களும் இதில் வந்துட்டுருக்காங்க. அந்த வசதிக்கு தகுந்தாப்புல ட்ரெயினில் நமக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ட்ரெயின் வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து போயிடுது. இப்போ நம்ம வந்து காவேரி ஆற்றை கடந்து போயிட்டுருக்கோம். மணி வந்து பதினொன்று இருபது. நாம் வந்து ஸ்ரீரங்கத்து பக்கத்தில் நெருங்கிட்டுருக்கோம். இங்கே உள்ள மற்ற ஸ்டேஷன், Trichy டவுனு, மற்ற ஸ்ரீரங்கம், இந்த மாதிரி ஸ்டேஷன் பார்க்கும்போது போதுமான அளவுக்கு வெளிச்சம் இல்லை, இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஏசி கோச்சு நிற்கிற இடம் மட்டும்தான் கொஞ்சம் பிரைட்டாக இருந்த மாதிரி இருக்குது. மற்றபடி பிளாட்ஃபார்ம், பிளாட்ஃபார்மில் போயிட்டுருக்கோம், எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பாருங்கள். அதனால் ரயில்வே நிர்வாகம் கொஞ்சம் லைட்டெல்லாம் கொஞ்சம் பிரைட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்குங்கிற மாதிரி எனக்கு படுது. அதனால் இருட்டுக்குள்ள ஆட்கள் நிற்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன் பாருங்களேன், எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பாருங்கள்.
ஸோ ஸ்ரீரங்கம் தாண்டி கொஞ்ச நேரம் படுத்து தூங்கியாச்சு. அப்புறம் தூங்கி முழிச்சு எட்டி பார்த்தா தாம்பரம் ஸ்டேஷன் கிராஸ் ஆகிட்டு இருந்தது. திருச்சியில் வந்து இந்த ட்ரெயின் வந்து பத்து ஐம்பதுக்கு புறப்படுது. பத்தரை ஐம்பதுக்கு புறப்பட்டு காலையில் நாலு பத்துக்கு சென்னை எக்மோர் வந்து சேர்ந்துருது. இப்போ எக்மோர் ஸ்டேஷன் வந்துட்டோம். ஆனால் நாலு மணிக்குள்ளவே வந்துட்டு, நாங்கள் வரும்போது நாலு மணிக்குள்ளவே வந்துட்டு. அதனால் ரொம்ப நேரம் தூங்கின மாதிரி இல்லை, டக்குன்னு படுத்து எந்திரிச்ச மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஆறாம் நம்பர் பிளாட்ஃபார்மில் வந்துச்சு. இந்த பிளாட்ஃபார்மில் இருந்து நம்ம வெளியில் போனோம் அப்படின்னா ஸ்டெப்ஸ் வழியாக தான் மேலே வந்து போகணும். மேலே வந்து போனோம்னா ஒன்றாம் நம்பர் பிளாட்ஃபார்ம் பக்கம் போனோம்னா கடைசியில் வந்து லிஃப்ட்டும் இருக்குது, எக்ஸலேட்டரும் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு அதை கவனிச்சிருக்க மாட்டாங்க, அதனால் படியில் இறங்கி கஷ்டப்படுவாங்க. அதனால் அதை பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி இந்த பதினொன்றாம் நம்பர் பன்னெண்டாம் நம்பர் பக்கத்தில் போனோம்னாலும் கடைசியில் லிஃப்ட் இருக்குது. ஸோ அந்த லிஃப்ட்டை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா லக்கேஜ் கொண்டு போகிறவங்க, அது மாதிரி கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்கள் கூட நம்ம அதை பயன்படுத்தி கொஞ்சம் எளிதாக வெளியில் போயிடலாம். அதுக்கப்புறம் காலையிலே நாலு மணிக்கே வந்தோடனே சரி மெட்ரோ இருக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்காண்டி நான் போனேன். மெட்ரோ ஸ்டேஷன் வந்து மூடி போட்டிருந்தாங்க, அஞ்சு மணிக்கு தான் திறப்பாங்களாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கேருந்து வெளியில் வந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி போய் சேர்ந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.